பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சையதுனா அபூ மூசா அப்துல்லாஹ் இப்னு கைஸ் அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு. இவருடைய பெயர் அபூ மூசா அல் அஷ்அரி என்பது பிரபலியமானது. அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சுயில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனிர் ரஜுல், ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து ஒரு சட்டம் கேட்டார். ஒரு மனிதரை பற்றி கேட்டார். அந்த மனிதர் யுகாத்திலு ஷஜாஅத்த, வீரத்தோடு போரிடுகிறார். அல்லாஹ்வுடைய பாதையில் வீரத்தோடு போரிடுகிறார், சண்டையிடுகிறார். அந்த வீரத்தை காட்டுவதற்காக, ஒன்று அவருடைய வீரத்தை காட்டுவதற்காக, நிரூபிப்பதற்காக போராடுகிறார். வயுகாத்திலு ஹமியத்த, இன்னொன்று தனக்கு ஏற்பட்ட அந்த உணர்ச்சி, தனக்கு ஏற்பட்ட அந்த வெக்கம், இந்த ரோஷம், அதற்காக வேண்டி போராடுகிறார். இவன் என்னை அடிச்சிட்டானே, திருப்பி அடிக்கணும் அப்படிங்கிற ரோஷத்துக்காக வேண்டி போராடுகிறார். வயுகாத்திலு ரியா, இன்னொன்று முகஸ்துதிக்காக, தன்னை வீரனாக காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி போராடுகிறார். ஒன்று தன் வீரத்தை நிரூபிப்பதற்காக, இரண்டாவது தன்னுடைய பழிவாங்கல் ரோஷத்துக்காக, மூணாவது முகஸ்துதிக்காக. இத்தகைய வகைகளில் ஒருவர் போராடுகிறார். ஐயுதாலிக்க ஃபீ சபீலில்லாஹ், இந்த மூன்றில் எது அல்லாஹுடைய பாதையில் போராடியதாக கருதப்படும் என்று அபூ மூசா அந்த மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வினவினார். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், மன் காத்தல லிதகூன கலிமத்துல்லாஹி ஹியல் உல்யா ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கலிமாதான் மிக உயர்ந்தது என்பதை மனதில் கொண்டு முழுக்க முழுக்க அல்லாஹ்வினுடைய கலிமாவை உயர்த்துவதற்காக வேண்டி, அதற்காக வேண்டிய ஒரு மனிதர் போராடினால் என்றால் அதுதான் அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாதாக கருதப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார். இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொதுவாக ஜிஹாத் என்பது எல்லா அமல்களையும் விட மிகச்சிறந்தது. ஆனால் அந்த ஜிஹாத் ஜிஹாதுடைய தோற்றத்திலே இருந்தாலும் எதிரிகளோடு சண்டையிடுகிறார். ஆனால் அந்த தோற்றம் ஜிஹாதாக இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த தோற்றத்தை கொண்டோ, அவர் செய்த தியாகத்தை கொண்டோ, அவர் சிந்திய இரத்தத்தை கொண்டோ, அவர் இழந்த உயிரை கொண்டோ அல்லாஹு தாலா அவர் ஷஹீத் என்று அல்லாஹு தாலா என்ன செய்வதில்லை, அவரை அறிமுகப்படுத்துவதில்லை, தேர்ந்தெடுப்பதில்லை. மாறாக அவ்வளவு பெரிய போராட்டத்துக்கு மத்தியில் அல்லாஹ் கவனிப்பது அவருடைய உள்ளத்தை. அவருடைய உள்ளம் எப்படி இருக்கிறது, அவருடைய உள்ளத்தில் அவர் நினைக்கக்கூடிய எண்ணம், இந்த ஜிஹாதின் மூலம் அவருடைய நீயத்து என்ன, தன்னை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி சண்டையிடுகிறாரா, அல்லது ஒருவன் தன்னுடைய வீர வீரமான வாளினால் அடித்து விட்டான், உடனே அவர் என்ன செய்கிறார், என்னை அடிச்சுட்டானா இவன், பார்க்கறதுக்கு தினோடா இருக்கிறான், இவனை சும்மா விடக்கூடாது, ஒரு கை பாத்திரம் அப்படின்னு திருப்பி போறான்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அது என்ன ஆயிரும், தன்னை அடித்ததற்காக வேண்டி பழி வாங்குவதற்காக வேண்டி அவர் போராடுகிறார் என்று அர்த்தமாகும். இதெல்லாம் ஜிஹாதிலே கட்டுப்பட்டதாக ஆகாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு மனிதர் வந்தார். அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் நசாயிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜாஅ ரஜுலுன் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்தார். யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது ஒரு மனிதரை பார்த்தேன், அந்த மனிதர் அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடுகிறார். ஆனால் எல் தமிசு, அவர் என்ன செய்கிறார், அல் அஜ்ர, எல் தமிசு அல் அஜ்ர, அவர் அந்த போரின் மூலம் என்ன செய்கிறார், ஏதாவது நமக்கு லாபம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்து போராடுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா ஷைஇன் லஹு, அவருக்கு எந்த விதமான நற்கூலியும் கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். இவ்வாறு அந்த மனிதர் கனிமத்துக்காக போராடினார், அந்த மனிதர் தன்னுடைய வீரத்துக்காக போராடினார் என்றெல்லாம் சொல்லும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப திரும்ப சொன்னார்கள், லா ஷைஅ லஹு, லா ஷைஉன் லஹு, அவருக்கு எந்த கூலியும் கிடைக்காது என்று சொல்லிவிட்டு கடைசியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யக்பலு இன்னல்லாஹ லா யக்பலு மினல் அமலி இல்லா, அதாவது ஒரு மனிதன் செய்யக்கூடிய எந்த அமலும் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை, மாறாக அந்த அமல் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி செய்யப்பட்டாலே தவிர என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்.
ஒரு மனிதர் வந்தார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்தார், சட்டம் கேட்டார். யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒருவர் தொழுகிறார், அவருடைய நீயத்து நல்ல நீயத்து தான், அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன்னு நீயத்து பண்ணி தொழுகிறார். ஆனா மனசினுடைய ஒரு ஓரத்துல யாராவது நம்மளை பார்க்கணும், நல்ல தொழுகையாளி அப்படின்னு நம்மளை நினைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவருடைய உள்ளத்துல, ஒரு பெருமையின் எண்ணம், ஒரு முகஸ்துதியின் எண்ணம் லேசா இருக்கு. ஆனா அவர் நீயத்து பண்ணது எதுக்கு? அல்லாஹ்வுக்காக நான்கு ரக்காத்தையும் தொழுகிறேன்னு தான் நீயத்து பண்றார். ஆனா சைட்ல எப்படி இருக்கு? லேசா நம்மளை யாராவது பார்த்தா நல்லா இருக்குமே, நம்மளை பெரிய ஆளுன்னு நினைப்பாங்களே, ரொம்ப பயபக்தியாளர்னு நினைப்பாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சலனம் அவருடைய உள்ளத்திலே இருந்தால் அதற்கு நன்மை கிடைக்குமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்தாங்க, அமைதியா இருந்தாங்க. அல்லாஹ் ஆயத்தரகிட்டான். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஐனஹாதா ரஜுல், அந்த மனிதர் எங்கே என்று கேட்டாங்க. அந்த மனிதர் நானா யா ரசூலுல்லாஹ் கேள்வி கேட்டேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டினாங்க சூரத்துல் கஹ்ஃப்ல கடைசி ஆயத், ஃபமன் கான யர்ஜு லிகாஅ ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் ஸாலிஹா வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா. எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா பிற மனிதர்களுக்கு காட்டுவதற்காக செய்யக்கூடிய அமலை பற்றி அல்லாஹ் எந்த அளவுக்கு மோசமான முறையில் பேசுகிறான் என்பதை பாருங்கள். ஃபமன் கான யர்ஜு லிகாஅ ரப்பிஹி, யார் தன்னுடைய இரட்சகனினுடைய தரிசனம் உண்டு என்று நம்பி ஒரு காரியத்தை செய்கிறாரோ, ஆதரவு வைக்கிறாரோ, ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா, அவர் சாலிஹான நல்ல அமலை செய்யட்டும், அந்த சாலிஹான நல்ல காரியங்களை செய்யட்டும். வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா, ஆனால் அந்த அமலில் யாரையும் அல்லாஹ்வுக்கு கூட்டாளியாக ஆக்கிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல்ங்கிற வார்த்தை, அது கூட்டாளியாக ஆக்குறதுங்கிறது என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல்ங்கிற அர்த்தம். வலா யுஷ்ரிக், ஷிர்க்குங்கிற வார்த்தையை தான் அந்த பயன்படுத்துகிறான். ஆனால் இந்த இடத்திலே அல்லாஹ் இறக்கியதனுடைய நோக்கமே என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வுக்காக தொழுகிறார், ஆனா இன்னும் ஒரு மனசுல சின்ன சலனம் இருக்கிறது, யாராவது நம்மளை பார்த்தா நல்லா நல்ல மனிதன் நினைப்பாங்களே அப்படிங்கிற சலனம் இருக்கிறது என்று சொன்னால் அவருடைய தொழுகை எப்படிப்பட்டது, அவருடைய தொழுகை நற்கூலி கிடைக்குமா என்று கேட்கப்பட்ட போதுதான் அல்லாஹ் சொல்கிறான், நல்ல அமலை செய்யுங்க, ஆனா அதுல யாரை கூட்டாளியாக ஆக்காதீங்க.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ், ஒரு மனிதர் தொழுகிறார். தொழுது கொண்டு இருக்கும்போது ஒரு மனிதர் பக்கத்துல வந்து நிற்கிறார். அவருக்காக வேண்டி தன்னை சரிப்படுத்தி காட்டணுங்கிறதுக்காக வேண்டி சாதாரணமா இயல்பா நின்று கொண்டிருந்த அந்த மனிதர் என்ன செய்கிறார்? தன்னுடைய தொழுகையை பயபக்தி மாதிரி காட்டுறார். அப்படி திருத்தமா பார்க்கிற காட்டுறார், அதை நிதானமா தொழுகிற மாதிரி காட்டுறார். அப்படின்னு சொன்னா நாளைக்கு மறுமையில அந்த நன்மைக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல கூலி வாங்கும் போது கூலி கொடுக்கிற மாதிரி அல்லாஹ் என்ன செய்வானா, ஓ அந்த மனிதருக்காக வேண்டிதான் நீ உன்னுடைய அந்த அமலை திருத்தமா செஞ்ச, அவற்றை போய் கூலியை வாங்கிக்க என்று அல்லாஹ் விரட்டி விடுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார். கண்ணியமானவர்களே, இந்த ஹதீத்தை எல்லாம் ப-, வைத்து பார்க்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முகஸ்துதி என்பது எறும்பு ஊறக்கூடிய அந்த சப்தத்தை விட ரொம்பவும் நுணுக்கமானது. அதை விட்டு யாரும் அதிகமா தப்பிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஒரு தரையில எறும்பு ஊர்ந்து கொண்டிருக்கு, சத்தம் வருமா நமக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நம்ம செய்யக்கூடிய அமல்கள்ல அந்த கலப்படம் என்பது இருக்குது பத்தியலா, அது அந்த எறும்பு ஊறுற மாதிரி உள்ள சத்-, அந்த சப்த சப்தமே இல்லாத மாதிரி ஒரு லேசா இருக்கும். அதுதான் ஷிர்கே ஹஃபி. அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய அமல்கள்ல அடுத்தால் பார்க்கணும்னு நினைக்கிறது, அடுத்தால் நம்மளை புகழணும்னு நினைக்கிறது, இதை விட்டும் பெரும்பாலும் யாரும் தப்பிக்க முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே நாம் செய்யக்கூடிய அமல்கள் எத்தனை எவ்வளவு என்பதை விட அந்த அமல் யாருக்காக செய்யப்படுகிறது, எந்த மனோநிலையில் செய்யப்படுகிறது என்ற ஒரு சூழ்நிலையை நம்முடைய கவனத்திலே கொண்டு நம்மை நாமே சீர்திருத்தப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அவனுடைய அளப்பெரும் கருணையை காட்டி நம்முடைய அமல்களை பரிசுத்தமாக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.